Hello friends, இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் சிகப்பு தளிர் வரணுன்னா, நிறைய பூக்கள் பூக்கணும் அப்படின்னா, ஃபாஸ்ட்டாக க்ரோத் ரோஜா செடியில் இருக்கணும்னா நீங்கள் வந்து இப்போ நான் கொடுக்குற லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம், இல்லை பவுடர் ஃபார்மில் கூட கொடுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த சாமந்தி செடி பார்க்கலாம். என்ன வச்ச சாமந்தி செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன் நான். பாருங்கள், கொக்கோ பீட்டில் நட்ட சாமந்தி செடி ஏற்கனவே வந்து பாதி அளவு கட் பண்ணிட சொன்னேன். கட் பண்ணதுக்கப்புறமா மஞ்சத்தூள் தடவணும். மேலெல்லாம் தடவி இருக்கிற பாருங்க, நிறைய தளிர் வருது. தண்ணி ஊற்றக்கூடாது ரொம்ப நாளைக்கு. பாருங்கள், இது வந்து ஏற்கனவே மெரூன் கலரு, சின்ன சின்ன மினி பட்டன் சாமந்தி. இது மெரூன் கலரு. இது கூட நட்டிருக்கேன், கொக்கோ பீட்டில் தான் நட்டிருக்கேன். தண்ணி விடக்கூடாது, அப்படியே தான் பாருங்கள் காயுது. உள்ளே ஈரம் இருக்கும். நான் வந்து ஒரு 5 டேஸ் வரைக்கும் நான் தண்ணி விட மாட்டேன் கொக்கோ பீட்டில் நடுற செடிக்கு. நீங்கள் அந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கொக்கோ பீட்டில் நடலாம். பாருங்கள், இந்த ரோஜா செடி தான் நான் வந்து இப்போ எரு கொடுக்க போகிறேன். ஏற்கனவே இந்த ரோஜா செடியில் வந்து நான் வந்து எள்ளு பவுட்ரு, கடுகு, எள்ளு அந்த மாதிரிலாம் நம்ம போட்டிருக்கோம். கடுகு, எள்ளு, வேர்க்கடலை அந்த 3 பொருள் பவுட்ரு பண்ணி போட்டிருக்கோம். கொஞ்சமாக வந்து ட்ரை லீஃப்லாம் மேலே போட்டு வச்சுருக்கிறேன் வெயிலுக்காக. இப்போ ஏற்கனவே தளிர் வருது, அங்கங்கே தளிர் வருது. இது குச்சியாக தான் ஃபஸ்ட்டு நம்ம எரு போடும்போது இருந்தது, இப்போ தளிர் வருது. இருந்தாலும் இப்போ நம்ம இந்த செடிக்கு வந்து நீங்கள் தளிர் வந்ததுமே மொட்டு வர சமயத்தில் கட் பண்ணி விட்டுருங்க, ஏன்னா கிளைங்க நிறைய வரணும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து காஞ்ச இலையெல்லாம் நீங்கள் கட் பண்ணிடுங்க. இலையெல்லாம் பழுத்து போய் காஞ்சி போய் அது போலலாம் இருந்ததுன்னா நீங்கள் எடுத்து விட்டுடணும். அப்போ தான் ரோஜா செடிக்கு நல்லது. நான் வந்து பாருங்கள், இது வந்து காஃபி பொடி, காஃபி பவுட்ரு கூட நீங்கள் போடலாம். இது வந்து நம்ம கொதிக்க வச்சு குடிக்கிறோம் இல்லையா காஃபி, அந்த காஃபி தூள். ஏன்னா ப்ரூ போடக்கூடாது. நான் இந்த காஃபி பவுட்ரு தான் இப்போ போடுறேன். எதுக்கு சொல்கிறேன்னா இது போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. பவுட்ரு வந்து நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு சின்ன பாட்டு, இது ரொம்ப குட்டியில் பெருசு இல்லை, ரொம்ப சின்ன பாட்டு தான். அதனால ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் காஃபி பவுட்ரு வந்து சாயிலுக்குள்ளே மேலேயே தூவிடுறேன். ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் இப்படி சொல்கிறேன். மேலே தூவிட்டு நீங்கள் தண்ணி விடலாம். என்ன தண்ணி விடுறதுன்னா நீங்கள் ரைஸ் வாட்டர் விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு பொருள் போடும்போது நீங்கள் ரைஸ் வாட்டர் விட்டால் ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் நீங்கள் சப்போஸ் பவுட்ரு தூவ பயமாக இருந்ததுன்னா ரோஜா செடி ஏதாவது ஆகும்ட்டு ரைஸ் வாட்டர்லேயே நீங்கள் வந்து இப்போது நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் ரைஸ் வாட்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2 கிளாஸ் தண்ணி ப்ளைன் வாட்டர் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் வந்து காஃபி பவுட்ரு போடலாம். போட்டுட்டு நீங்கள் வந்து நைட்டே ஊற வச்சுட்டு இந்த பிளான்ட்டுக்கு ஒரு 2 கிளாஸ் 1 கிளாஸ் விடலாம். அப்படியும் நீங்கள் செய்யலாம். நான் வந்து காஃபி பவுட்ரு வந்து இப்படியே சாயிலுக்குள்ளேயே தூவிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப நல்லது. நம்மளுக்கு ரொம்ப செடிக்கு எந்த பாதிப்பு இல்லை. அதுக்காக தான் நான் சொல்கிறேன் இது போல் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு. ரொம்ப வெயில் இருந்ததுன்னா எருவெல்லாம் வந்து வெயில் டைமில் கொடுக்கக்கூடாது. நிழலில் கொண்டு வந்து வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து சாயங்காலத்தில், அதாவது ஈவினிங்கில் கொடுக்கலாம், இல்லை மார்னிங்கில் கொடுக்கலாம். இந்த நடு இதில் வந்து கொடுக்கக்கூடாது. மதிய சமயத்தில் சொல்கிறேன் நான், கொடுக்கக்கூடாது சொல்லிட்டு. இது வந்து ரைஸ் வாட்ரு. நீங்கள் வந்து வெயிலுக்கு ரோஜா செடி காயக்கூடாதுன்னா மேலே வந்து ட்ரை லீஃப் எல்லாம் போட்டு வைக்கணும். ஆலோவேரா கூட இது போல் நீங்கள் கட் பண்ணிவிட்டு போட்டு வைக்கலாம் சாயிலுக்குள்ளே. அப்போவும் பிளான்ட் வந்து காயாது. அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் சாயிலுக்குள்ளே போடணும். இது போல் நீங்கள் வந்து காஃபி பவுட்ரு யூஸ் பண்ணிங்கன்னா சிகப்பு தளிர் வரும். அதே சமயத்தில் ஃபாஸ்ட்டாக வளரும் பிளான்ட்டு. க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.